ஒருத்தன் ஒரு டாக்டர் கிட்ட போகிறாங்க. அங்கே போய், டாக்டர் எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. டாக்டர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு மனநோய் மருத்துவர், நீ பார்க்க வந்த டாக்டர் பக்கத்து பில்டிங்கில் இருக்காரு, நீ அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், டாக்டர் அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு எதனால் வயிறு வலிக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், எதனால் வயிறு வலிக்குது அப்படின்றத கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். சரி சொல்லு அப்படின்னு அவர் கேட்குறாருங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், டாக்டர் நான் ஒரு குதிரையை முழுங்கிட்டேன், அதனால தான் எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட டாக்டர், இவன் வந்த இடம் சரிதான், நம்மக்கிட்ட வர வேண்டிய ஆள் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சிட்டு இவனுக்கு ஊசி போட்டு தூங்க வச்சுறாங்க. தூங்க வச்சதுக்கப்புறம் உண்மையாகவே ஒரு குதிரையை கூட்டிகிட்டு வந்து அவரோட ஹாஸ்பிட்டல் வாசலில் ஒரு மரத்தில் கட்டி போடுறாங்க. கட்டி போட்டுறாரு. அவன் எந்திரிக்கிறான். எழுந்த உடனே அந்த டாக்டரு அவன்கிட்ட சொல்கிறாருங்க, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, நீயும் அந்த ஆப்ரேஷனில் பொழைச்சிக்கிட்ட, அந்த குதிரையும் பொழைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல் வாசலுக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய், இங்கே பார்த்தியா உன் வயிற்றுல இருந்த குதிரை, அதை நான் ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக எடுத்துட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், அந்த குதிரையை பார்த்துட்டு, டாக்டரு என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நான் முழுங்குனது ஒயிட் கலர் குதிரை, ஆனால் நீங்கள் கட்டி வச்சிருக்கிறது சிவப்பு குதிரை, இப்படி பண்ணிட்டீங்களே டாக்டரு அப்படின்னு டாக்டரை பார்த்து கேட்குறாங்க. உடனே டாக்டரு அந்த இடத்துலையே மயங்கி விழுந்துட்டாருங்க. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த டாக்டர் எப்படி அவனுக்கு புரிய வைக்க முடியாதோ அதே மாதிரி தாங்க நம்மளும் சில பேர் நம்ம கூட இருக்கவங்கள சில பேர் பார்ப்போம், நான் தான் பெஸ்ட்டு, நான் பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு நினைப்பாங்க. அது முட்டாள்தனத்தின் வெளிப்பாடுங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிறேன்றது ரொம்ப கஷ்டங்க. அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கணுங்க. விலகி இருக்கிறதா நல்லது, அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, அது வேஸ்ட் ஆஃப் டைம் புரிய வைக்கிறது அப்படின்றத இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.